தேன் கிண்ணத்துடன் தொடங்குவோம்.
Okay, right. தேர்தல் கமிஷனுக்கு வாழ்த்துக்கள்.
ம்.
ஸ்வீப் அடிச்சிருக்காங்க பீகாரில், அது நம்ம வந்து வாழ்த்தணும்.
ம்.
எதிர்கட்சிகள் விஸ் தேர்தல் கமிஷன் அப்படின்னு நடக்கக்கூடிய தேர்தலாக இந்திய தேர்தல்கள் மாறிவிட்டது.
ம்.
முன்னாடியெல்லாம் வந்து ஆளுங்கட்சி விஸ் எதிர்கட்சின்னு இருக்கும், தேர்தல் கமிஷன் விஸ் எதிர்கட்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஆகி போயிடுச்சு. இந்த நாம் வந்து இந்த ரிசல்ட்ஸை கூட விட்டுருவோம்.
ம்.
நமக்கு வந்து இந்த ரிசல்ட் வந்து ஏறக்குறைய தெரிஞ்ச விஷயம்தான், ஏற்கனவே தெரிஞ்ச விஷயம்தான்.
ம். ஆனாலும் நம்ம பூசி மொழுகணும் ஷோல.
இல்லை, முழுக்க முழுக்க இது வந்து தேர்தல் கமிஷனுடைய தவறுகள் அப்படின்லாம் நம்ம வந்து சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது.
ம். சொல்ல முடியாது. ம்.
ஏன்னா காங்கிரஸ் என்ன பண்ணிட்டு இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து கேட்க வேண்டிய ஒரு நிலையில் இருக்கிறோம்.
கேட்கணும்.
நம்ம வந்து காங்கிரஸ் வந்து எதிர்காலத்தில் அதனுடன் இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகளை காப்பாற்றக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறதான்னு நம்ம பார்க்கணும். இப்போ பீகாரில் பார்த்தோம்னா வேட்புமனு அறிவிப்பு முடிஞ்சதுக்கு பிறகு கூட கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்து கொண்டு இருந்ததெல்லாம் வந்து அந்த கூத்தெல்லாம் நம்ம பார்த்தோம்.
போட்டி வேட்பாளர்கள்லாம் போட்டாங்க.
உலகத்திலேயே வந்து வேட்புமனு தாக்கல் முடிஞ்சதுக்கு பிறகும் கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்தது ஒரே தேர்தலாக அது பீகாரில் நடந்த ஒரு தேர்தல் தான். இந்த குளறுபடிகளும் தான் இதுக்கு வந்து காரணம்.
ம்.
இப்போ கூட இருந்ததுனால தேஜஸ்வி யாதவ் மொத்தமாக மூழ்கி போய்விட்டார் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை.
இப்போ நம்ம இந்த ஷோ இப்போ எடிட் போகிறதுக்கு முன்னாடி 100 ஓட்டு முன்னிலையில் இருக்கார்.
300 ஓட்டு முன்னிலையில் இருக்கிறாரு.
ம்.
அது வந்து தேஜஸ்வி யாதவ் மீதான அதிருப்தி காரணமா அப்படின்னு பார்த்தோன்னா அதிருப்தி இருக்க வாய்ப்பு இல்லை.
ம்.
ஏன்னா வந்து அவர் ஆட்சியிலேயே கிடையாது, அவர் மீது வந்து அதிருப்தி வருவதற்கான வாய்ப்புகள் எதுவும் கிடையாது. அப்படி வந்து தேஜஸ்வி யாதவ் மீது வெறுப்பு வரக்கூடிய அளவுக்கு அவர் எதுவும் ஒன்றும் ரீசெண்டாகவும் எதுவும் பண்ணலை. அப்போது யாரை வந்து மக்கள் புறக்கணிச்சிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கணும். அதே நேரத்தில் இந்த ரிசல்ட்டில் பார்த்தீங்கன்னா பாஜக நினைச்சது ஒன்று நடைபெறலை. 50க்கும் குறைவான இடங்கள்ல தான் நிதிஷ்குமார் கட்சிக்கு இடம் கிடைக்கும், நாம் மேஜர் பார்ட்னராக இருப்போம், நாம் வந்து ஒரு 85-90 இடம் ஜெயிச்சிட்டோம்னா அவரை சிஎம் ஆக்க தேவையில்ல, அவரை அடிமையாக edapadi யை போல வைத்திருக்கலாம் அப்படின்னு நினைச்ச பாஜகவுடைய எண்ணத்திலையும் மக்கள் மண்ணை வாரி போட்டிருக்கிறார்கள்.
ம். அவரை சிஎம் ஆக்க தேவையில்ல, ம்.
அதாவது அங்கே என்டிஏ கூட்டணி ஸ்வீப் அப்படின்னு சொன்னாலும் அதற்காக பாஜக தலைவர்கள் மகிழ்ச்சி அடையக்கூடிய நிலையில அவர்கள் இல்லை.
ரெண்டு விஷயம் இருக்கு.
ம்
அதாவது எலெக்ஷனுக்கு முன்னாடி 2 10,000 பீகார் மக்களுக்கு வந்திருக்கு.
ம் ம்
ஒன்று வந்து ஒன்றிய அரசு செப்டம்பர் மாதம் போட்டது, இன்னொன்று வந்து மாநில அரசு போட்டது.
ம் இந்த ஒட்டுமொத்தமாக 21,000 ரூபா கேஷாக வந்திருக்குன்னு சொல்கிறாங்க ஏதோ திட்டங்களில்.
அது இப்போ வந்திருக்கு. ஆனால் காசுக்காக தான் அவங்க ஜெயிச்சாங்கன்றதெல்லாம் நம்ம சொல்ல முடியாது இல்லையா? அப்படி நம்ம அது சொல்றது தவறாகவும் இருக்கும். ஆனால் முக்கிய
என்னன்னா மக்கள்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு தான் நம்ம ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கோம், மக்கள் செலவு பண்ணட்டும் அப்படின்னு.
ம். ஆமாம். ம். அது எப்படியும் திருப்பி
ஆனா அப்பெல்லாம் வந்து இவனுங்க என்ன சொல்லிட்டு இருந்தானுங்க, இலவசம்னு சொல்லி இழிவுபடுத்திக்கிட்டு இருந்தானுங்க, ரெவடி கல்ச்சர்னு சொல்லிட்டு இருந்தானுங்க.
ரெவிடி ரெவிடி கல்ச்சர்.
அதாவது நாம விரும்பியதை அவர்கள் செய்கிறார்கள், எதிரிகள் செய்கிறார்கள்னா அதுதான் நம்முடைய நிஜமான வெற்றி.
ம். வெற்றி. இப்போ அதில் ஒரு ரெண்டு விஷயம் இருக்கு. ஒன்று, பெண்கள் ஓட்டு 8% அதிகரிச்சிருக்கு அப்படின்றப்போ அது
ம் கிட்டத்தட்ட 10% அதிகரிச்சிருக்கு.
நிதிஷ்குமாரோட கூட்டணிக்கு நிதிஷ்குமாருக்கு தான் போயிருக்கு, BJPக்குன்னு போல நிதிஷ்குமாருக்குன்னு போயிருக்கு.
ம்
இன்னொன்று, ஆன்டி யாதவ் ஓட்ஸ் எல்லாமே கன்சால்டேட் ஆகி
இஸ்லாமியர்கள் வாக்குகளை நீங்க முக்கியமா பார்க்கணும்.
ம்
சீமாஞ்சல் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய வாக்குகளை பார்க்கணும்.
ம்
இஸ்லாமியர்கள் பாஜகவுடன் இருந்தாலும் கூட நிதிஷ்குமார் மீது அசைக்க முடியாத நம்பிக்கையை வைத்திருக்கிறார்கள்.
ம் ம்
நிதிஷ்குமார் இருக்கிற வரைக்கும் பாஜக நம்ம மேல கை வைக்காது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை அங்கு இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு இருக்கிறது.
ம்
இஸ்லாமியர்களுடைய நம்பிக்கையை பெறுவதற்கு காங்கிரஸ் கூட்டணி, இந்தியா கூட்டணி, மகாபந்தன் கூட்டணி தவறி இருக்கிறது அப்படிங்கிறது முக்கியமான ஒரு விஷயம்.
ஏன்னா அதுக்கு நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்கு. இப்போ நம்ம எல்லா டைமும் இது ஒவைசியவே குறை சொல்ல முடியாது. ஒவைசி மாதிரி நீ ஒரு ஃபேக்ஷன் உருவாக்கி இருக்கணும், உனக்குள்ள வச்சிருக்கணும். இல்லை ஒவைசி கிட்ட பேசியாவது அவனை கூட்டணி.
ஓவைசியா வந்தாரு, 6 சீட்டு கொடுங்க போதும் அப்படின்னு சொல்லி கூட கேட்டாரு.
இப்ப 2016ல திமுக தோல்வி அடைஞ்சது.
ஓகே.
அதுல வந்து 41 சீட்டு வாங்கி 8 சீட்டு காங்கிரஸ் ஜெயிச்சுது. ஓகேவா? சரி, அதை விடுவோம். அப்ப அந்த இதுல தோல்வி காரணம் மக்கள் நல கூட்டணி அப்படின்ற ஒரு இது வந்தாலும் திமுக வந்து விசிகாவை அகாமடேட் பண்ணுது. அந்த கூட்டணி மொத்தத்தையும் அகாமடேட் பண்ணி நம்ம ஒரு ஸ்ட்ராங் ஃபோர்ஸா எவால்வ் ஆகும் 2017லேருந்து 25 வரையும் இது பண்ணிட்டாங்க.
இது நாள் வரைக்கும் இவ்வளவு நாள் ஒரே கூட்டணி தொடர்ந்தது கிடையாதுங்கிற ஒரு சாதனையை வந்து தமிழ்நாட்டில் படைக்கப்பட்டிருக்கு.
சாதனையும் இருக்கு. இப்ப இந்தியா பிளாக் ஆரம்பிக்கும் போது நிதிஷ்குமார் இருந்தார். அவர் என்ன கேட்டார்? எனக்கு கன்வனர் கொடுங்கன்னாரு, ஒருங்கிணைப்பாளர் இது கொடுங்கன்னு. கொடுத்திருந்தா அவர் அந்த பக்கம் போயிருக்க
இவங்க என்ன நினைச்சாங்க, அவர் கன்வீனர் ஆயிட்டாருன்னா அவரு தான் வந்து நாளைக்கு ஆட்சிக்கு வந்தா பிரதமர் ஆயிடுவாரு அப்படின்னு சொன்னாங்க.
ஆகட்டுமே
தேசிய முன்னணிக்கு கன்வீனரா யார் இருந்தது?
ம் ம் ம்
என்டிஆர் இருந்தாரு. ஆனா விபி சிங் இல்ல ஆனாரு. அதனால கன்வீனர் பதவிங்கிறது அவர் ஒர்க் பண்றதுக்கு தயாரா இருந்தாரு. அவரை இந்தியா கூட்டணி பயன்படுத்திக்கல.
ம் ஆம் ஆத்மி எலெக்ஷன் 2024 எலெக்ஷனுக்கு முன்னாடியே போயிடுச்சு. மம்தாவோடைய மம்தா நாஸ்
எப்பவுமே திரிணாமுல் காங்கிரஸ் காங்கிரஸை நம்புவது கிடையாது. அதுக்கு முக்கியமான காரணம் அவங்க காங்கிரஸ்ல இருந்து வந்தவங்க.
ம் <laughs> அப்படின்ற பல இது இருக்கும்போது நேற்று ஒரு செய்தி வருது. அதாவது வந்து நம் கை நம் உரிமை, கை இல்லைன்னா ஆட்சி இல்லை டூடுன்ற ஒரு இதுல மாவட்ட வாரியாக
எங்க தமிழ்நாட்டுல. சரி.
தமிழ்நாட்டில் வந்து மாவட்ட தலைவர்களை பிரவீன் சக்கரவர்த்தின்னு ஒருத்தர் இருக்கார் போல, டேட்டா அனலிஸ்ட்னு சொல்லிக்கிறாங்க.
சரி.
அவர் வந்து போய் பிரச்சாரம் பண்றார், யாருடன் கூட்டணி வைப்பது அப்படின்னு.
யாருடன் கூட்டணி வைப்பதுன்னா இப்ப யாருடன் கூட்டணியில் இருக்கீங்க, கூட்டணியை முடிச்சிட்டு போயிட்டீங்களா அப்படின்னு கேட்பாங்களா மாட்டாங்களா?
அதாவது காங்கிரஸ் தான் வந்து சிட்டிங் கவர்மெண்ட் கர்நாடகால, தெலுங்கானாலேயும் அவங்க தான் சிட்டிங் கவர்மெண்ட்.
சிட்டிங் கவர்மெண்ட்.
அங்கேயெல்லாம் முடியாத நம்பர்ஸ்ல ஒரு நம்பர்ஸை உங்களுக்கு கொடுத்த கட்சி திமுக தமிழ்நாட்டில் இல்லையா?
ம். ம். ம்.
நான் என்ன சொல்றேன், விஜய் வசந்த்னா வந்து ஒரு ப்ராப்பர் பொலிட்டிஷியனா நடந்துக்கிறார்.
ம்.
ஒரு ஆபீஸ் போட்டு மக்களோட எல்லா பிரச்சனைகளையும் கேட்கிறாரு.
ம். ம்.
அங்க நடக்கிற எழவு, கருமாதி, கல்யாணம் எல்லாத்துக்கும் போறாரு.
ம்.
அப்படிதான் இருக்கணும் ஒரு பொலிட்டீஷியன்.
ம்.
அதே மாதிரி எல்லாரும் இருக்கிறார்களா அப்படின்னா சந்தேகம்.
ம். ம்.
ஒன்றும் இல்லை. இப்ப கும்பகோணத்துல இன்னொரு எம்பி ஒரு மேடம் இருக்காங்க, அவங்க அட்வொகேட்னு நினைக்கிறேன்.
ம்.
அவங்களும் எல்லாத்துக்கும் இது பண்றாங்க. நான் என்ன சொல்றேன், அந்த கட்சியோட தலைவரா இருக்கக்கூடிய செல்வ பெருந்தகைய edapadi என்ன சொன்னார்?
ம்.
உங்களுக்கெல்லாம் சொரணையே இல்லையே,
ம்.
இல்ல, ரொம்ப மோசமான வார்த்தையில சொன்னார். கிட்டத்தட்ட அது ஒரு சாதிய தாக்குதல் மாதிரியே இருந்தது.
அதுக்கு நீங்க என்னத்த பண்ணீங்க? ஒன்றும் பண்ணல. இப்ப நாங்க 117 சீட்ல நிக்க போறோம் அப்படிங்கிறீங்க.
ம்.
நில்லுங்க, யாரு யாரு கொடுக்காங்களோ நில்லுங்கன்னா நில்லுங்கன்னு தானே சொல்லணும்.
தவெக கொடுப்பாங்க.
ம்.
அதுதானே நீங்க வந்து பத்திரிகையில வர வச்சுட்டு இருக்கீங்க, செய்தியா வர வச்சுட்டு இருக்கீங்க.
ம்.
தவெகவுடன் கூட்டணி போய் பேச்சுவார்த்தை போய் கொண்டிருக்கிறது, ராகுல் காந்தி பேசி கொண்டிருக்கிறார்.
ம்.
இதெல்லாம் பார்த்தா யார் செய்தியாக கொடுத்ததுன்னு பார்த்தா காங்கிரஸ் தரப்புல இருந்தா இந்த செய்திகள் எல்லாமே வந்து பரப்பப்படுகிறது.
ம். ம்.
இது வந்து நல்ல விஷயமா அப்படின்னு பார்க்கணும்.
திமுக நல்ல விஷயம் தானே, கரெக்டு தானே நான் சொல்றது?
நீங்க சொல்றது கரெக்டு தான்.
ம்.
இல்ல, ஒரு கூட்டணியில் இருந்து கொண்டே அந்த கூட்டணிக்குள்ள இந்த மாதிரியான கலக வேலைகள் எல்லாம் செய்யக்கூடிய ஆட்கள் இருக்கிறாங்கன்றப்போ அவங்கள வந்து மாநில தலைவரால் கட்டுப்படுத்த முடியல, அவருக்கு அதிகாரம் இல்லை.
ம். ம். ம்.
மாநில தலைவர் ஏதாவது சொன்னாலும் டெல்லிக்கு காவடி தூக்குறாங்க.
ம்.
டெல்லியில் இருக்கிறவங்களும் வந்து இவங்களை வந்து ஏதோ ஒன்று வந்தானுங்க போனானுங்க, ரெண்டு போண்டா திண்டு போங்கடாங்கிற மாதிரி அமுச்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே இருந்துக்கிட்டு கூட்டணியில் இருந்துக்கிட்டு இங்கே ஆட்சியில் இருக்கிறோம் நாம, இந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள்லேயே, இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள்லேயே காங்கிரஸுக்கு ரொம்ப விசுவாசமாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக, தோழமை உணர்வுடன் இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக திமுக தான் இருக்கிறது. திமுக தலைவர் தான் ராகுல் காந்தியை ஒவ்வொரு தேர்தலையும் பிரதமர் என்று சொல்லி இங்கே வந்து மக்களிடம் வந்து ஓட்டு கேட்டுட்டு இருக்கிறாரு.
ம்.
அப்படி இருக்கும்போது திமுக அப்படிப்பட்ட ஒரு திமுக தலைவருக்கு, திமுக கட்சிக்கு எதிரான வேலைகளை இங்கு இருக்கக்கூடிய காங்கிரஸ்காரர்கள் செய்கிறாங்கன்னா மற்ற மாநிலங்களிலும் இப்படிதானே இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டியிருக்கு.
இல்ல, வெற்றி பெறணுன்ற ஒரு will power, ஒரு கிரட்ஜு, இன்னும் சொல்ல போனா கொடூரமான வெறி வேணும்.
ம். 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 ம்.
அது வந்து விசிக திமுக கிட்ட இருக்கு, விசிகா கிட்ட இருக்கு. போன வாரமோ ஒரு 10 நாளைக்கு முன்னாடியோ விசிகாவோட பொதுச் செயலாளர் இந்த பூத் ஏஜென்ட்களுக்கு திமுக எடுக்கக்கூடிய வகுப்புகளை கூட்டணி கட்சிகளுக்கும் எடுக்கணும்னாரு.
ம். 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 ம்.
அது நியாயமான.
ஏங்க, எஸ்ஐஆர் நடந்துக்கிட்டு இருக்குது தமிழ்நாட்டில். எல்லா கட்சிகளும் BLA 2 போடணும்.
ம்.
பிஎல்ஓக்கு அசிஸ்ட் பண்ணுறதுக்கு அவங்க கட்சிகளுடைய பிரதிநிதிகள் பிஎல்ஏ வந்து போடணும்.
ம்.
திமுக போட்டுக்கிட்டு இருக்கு, அதிமுக போட்டுக்கிட்டு இருக்குது, பல இடங்களில் பார்க்குறேன் தேமுதிக கூட போட்டிருக்கு.
ம். ம்.
காங்கிரஸோட பிஎல்ஏ எல்லாம் எங்கெங்க?
ம்.
இதெல்லாம் முடிஞ்சு போயிட்டு இப்போ பீகாரில் வந்து 50க்கும் குறைவான இடங்கள் தான் கிடைக்குங்கிற மாதிரி இப்போதைய ட்ரெண்டு இருக்குது.
ம்.
இன்னும் 2-2.5 வருஷம் கழிச்சு பீகார் தேர்தலில் என்னென்ன குளறுபடிகள் நடந்தது, வாக்காளர் பட்டியலில் என்னென்ன பிரச்சனைகள் இருந்ததுன்னா ராகுல் காந்தி வந்து ஆதாரபூர்வமாக ஒரு பிரசன்டேஷன் கொடுக்க போறாரு.
ஒரு பிரசன்டேஷன் வைப்பாரு. ம்.
அதுக்குள்ள நிதிஷ்குமார் 2.5 ஆண்டு காலம் ஆட்சியே முடிச்சிடுவார்.
ம்.
முடிச்சு அடுத்த பாராளுமன்ற தேர்தலே வந்துடும். என்ன பிரயோஜனம்? நீங்கள் வந்து ஒன்று நடக்கிறப்போ ஒருத்தன் திருடிட்டு இருக்கிறாங்கிறத கண்ணு முன்னாடி பார்க்குறீங்க, அப்படியே கையை பிடிச்சி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு போகிறத விட்டு போட்டு அவன் திருடினாங்கிறதுக்கான ஆதாரத்தை 3 வருஷம் கழிச்சு கொடுத்து என்ன, யாருக்கு என்ன பிரயோஜனம்?
ம். அவன் தின்னு செமிச்சிருப்பான் இல்லையா?
ம்.
இப்போ 98,000 வாக்குச்சாவடிகள் இருக்கு பீகார்ல.
ம். பீகாரில்
மொத்தமாவே வந்து 68,000 சொச்சத்துக்கு தான் பூத் ஏஜென்ட்டே போட்டிருக்காங்கன்னா.
எலெக்ஷன்லேயே பூத் ஏஜென்ட்டே அவ்வளோதான் போட்டிருக்காங்க.
ஆமா, இந்த எம்ஜேபி அலையன்ஸுங்கிறது இந்தியா கூட்டணி அலையன்ஸ்ன்னு சொன்னாதான் உங்களுக்கு புரியும்.
ம். ம்.
68,000 தான் போட்டிருக்காங்கன்னா,
ம்.
அது எல்லாமே லாலு கட்சியில போட்டதாக தான் இருக்கும்.
விளங்கவா?
இவங்க காங்கிரஸா போட்டிருக்க போறாங்க.
விளங்கவா இது?
ம்.
எனக்கு என்னன்னா, நான் ரொம்ப எதிர்பார்த்தேன்.
ம்.
என்ன என்ன இருந்தாலும் லல்லு மகன், நம் தலைவர் லல்லுன்னு தான் சொல்றோம் நம்ம.
ம்.
கலைஞருக்கு எவ்வளவு மரியாதை கொடுக்குறோமோ கொஞ்சமும் குறைவில்லாமல் லல்லு கொடுக்குறோம்.
இந்தியாவிலேயே மதவாதத்துக்கு எதிராக தீவிரமாக போர் புரிந்து கொண்டு இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் தமிழ்நாட்டில் திமுகவும் பீகார்ல லாலு பிரசாத் யாதவுடைய ஆர்ஜேடியும் தான்.
ம். ம். ஆமா.
இதுல எந்த சந்தேகமும் கிடையாது.
ம். இன்னும் சொல்ல போனா BJP யோட அலையன்ஸே வைக்காத கட்சி அது இல்லையா?
ம்.
ஆர்ஜேடி அலையன்ஸே. அப்படிப்பட்ட தேஜஸ்வி வந்து வெற்றி வாய்ப்பை இழக்கிறாருங்கிறது வந்து கிட்டத்தட்ட நம்ம திராவிட இயக்க சிந்தனையாளர்கள் 2016 என்ன மனநிலையில இருந்தோமோ தேர்தல் நாள் அன்னைக்கு அந்த மாதிரி தான் எல்லாரும் இருக்காங்க.
ம்.
அது காங்கிரஸ் தோல்வியா பாக்குறது இல்ல, லல்லுவோட தோல்வியா தான் எல்லாரும் பார்க்கணுன்றப்ப காங்கிரஸ் தயவு செஞ்சு ரெட்ரோஸ்பெக்ட் செய்ய வேண்டும்.
ஆமா. எங்கெல்லாம் மாநில கட்சிகள் வலுவாக இருக்கிறதோ அங்கெல்லாம் இந்த மாநில கட்சிகளுக்கு ஆதரவு கரம் கொடுங்க.
ம்.
ஒன்றியத்துல நாளைக்கு இந்த மாநில கட்சிகள் எல்லாம் சேர்ந்து உங்களை ஆட்சி பொறுப்பில் உட்கார வைக்கும்.
ம்.
உங்களுடைய இளம் தலைவர் ராகுல் காந்தி அவர்களை பிரதமராக்கும்.
ம். ம். அதுதான். இப்போ நீங்க வந்து மம்தாவோடையோ நிதிஷோடையோ இந்த இது இருந்ததுன்னா மைனாரிட்டி தான் BJP.
ம். ம். ம்.
இப்பயும் இந்த நம்பர்ஸ் வந்திருக்கே வந்திருக்காதே.
ம். வந்திருக்காது. ம்.
நீங்க வந்து ஸ்டேட்ல ஒரு லீடர் இருக்கிறப்ப எதுக்கு வந்து ஒரு பொறுப்பாளர் போடுறீங்க இன்னொருத்தனை, அதுவும் வந்து தமிழ்நாடு இல்லாதவன்?
ம். அது பொதுவாக எல்லா தேசிய கட்சிகளுக்கும் இருக்கக்கூடிய பலகீனம் தான் வச்சுங்களேன்.
அது ஏன் உங்களுக்கு?
அது பாஜகவுக்கும் அதே மாதிரியான பிரச்சனைகள் இருக்குன்னு வச்சுங்களேன். இன்னைக்கு பாஜக வந்து ஆட்சியில் இருக்கிறதுங்கிற ஒரு காரணத்தினால பாஜகவுடைய எல்லா நடவடிக்கைகளும் ஒரு வெற்றிக்கான ஒரு சூத்திரமா பார்க்கப்படுகிறது.
ஆ. ம்.
நாளைக்கு பாஜக எதிர்கட்சி நிலையில் உட்காரும் போதும் இன்னைக்கு காங்கிரஸ் எப்படி செயல்படுகிறதோ அது போன்ற செயல்பாடுகளை தான் அந்த கட்சியும் செய்து கொண்டிருக்க போகுது.
ம். இப்போ
அது தேசிய கட்சிகளுடைய ஒரு பலகீனம். மாநிலத்திலிருந்து வலுவான தலைமைகள் மேலே வந்துடக்கூடாது, வந்துட்டாங்கன்னா நாளைக்கு டெல்லியில நமக்கு போட்டியா வந்துருவாங்க அப்படின்னு தேசிய கட்சிகளுடைய தலைமை வந்து பயந்து கொண்டே இருக்கிறது. காலம் காலமாக இப்படிதான் நடந்து கொண்டே இருக்கிறது.
ம்.
வலுவான தலைவர்கள் யாரும் வந்துடக்கூடாது. ஒரு காமராஜர் வந்து தமிழ்நாட்டில் அவர் வந்து அசைக்க முடியாத ஒரு சக்தியா வந்தாரு. அவர் டெல்லியில நம்ம பதவிக்கு போட்டியா வந்துருவாரு. எந்த காலத்திலும் அவர் பதவிக்கு போட்டியா இருந்ததில்லை.
ம்.
இங்க இருந்த சிஎம் பதவி கூட எனக்கு வேணான்னு சொல்லிட்டு போனவர். நான் கட்சிக்காக வேலை பார்க்குறேன்னு சொல்லிட்டு வேணான்னு சொல்லிட்டு போனவர்.
கே பிளான் போட்டு போன.
ஆனா அன்றைய டெல்லி தலைமை வந்து அவரை பார்த்து பயந்தது. அது போன்ற ஒரு நிலைமை தான் இருக்கு. ஒரு காமராஜரை போல யாரும் வந்து வலுவான ஒரு மாநில தலைவர் உருவாகி தேசிய அரசியலுக்குள்ள வந்துடக்கூடாதுங்கிற ஒரு பயம் தேசிய கட்சிகளுக்கு இருக்கிறது. காங்கிரஸுக்கு மட்டும் கிடையாது, நம்ம கம்யூனிஸ்ட் பார்ட்டிகளுக்கும் சேர்த்து தான் சொல்றோம். தேசிய அளவில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுமே இந்த மாதிரி பயப்படுது. ஒரு 4-5 பேர் தான் வந்து நம்மளுடைய முகமா டெல்லியில இருந்து ஒலிக்கணும், மற்ற ஊர்கள்ல இருந்து வர்றவனுக்கெல்லாம் ரெப்ரசன்டேஷன் இருக்கக்கூடாது, அவன் அவன் மாநிலத்துல பார்த்துக்கிட்டோம், அவனால முடிஞ்சா சிஎம் ஆகிட்டோம், ஆனா டெல்லி பக்கம் மட்டும் வந்துடாத தம்பி அப்படின்னு சொல்லக்கூடிய கட்சிகளாகத்தான் இந்த தேசிய கட்சிகள் இன்செக்யூரிட்டி ஃபீலிங்ல இருக்கிறது.
இல்ல, இப்ப சசி தரூர் இப்ப இருக்காரு காங்கிரஸ்ல.
ம். ம்.
அவர் வந்து அதானிய வந்து பாராட்டுறாரு.
ம்.
BJP யோட கூட்டணியில் இருந்த திமுக கூட அதை செய்யாது.
ம்.
ஏன்னா வாஜ்பாயோட அண்ணா காலத்திலேருந்து அவர்களுக்கான ஒரு இன்ட்ராக்ஷன் இருந்தது.
ம்.
அண்ணாவும் அவரும் ராஜ்யசபால இருந்தாங்க. ரெண்டு பேத்துக்குமான
எமர்ஜென்சி காலகட்டத்தில் நெருங்கி பழகுனாங்க.
நெருங்கி
ஜனசங்கத்தாரும் திமுகவினர் நெருங்கி பழகுனாங்க. வெங்கையா நாயுடுக்கு இங்கு தான் அடைக்கலம் கொடுக்கப்பட்டது.
அடைக்கலம் கொடுத்தாங்க.
குஜராத்திலிருந்து வந்த பல தலைவர்களுக்கு இங்கு அடைக்கலம் கொடுக்கப்பட்டது. அது வந்து RSS அப்படின்ற அடிப்படையில் கிடையாது.
ஜனநாயகம் நசுக்கப்படுது.
ஜனநாயகம் நசுக்கப்படுகிறது, இவர்கள் ஒடுக்கப்படுகிறார்கள் அடிப்படையில் அன்னைக்கு வந்து திமுக அவர்களை ஆதரித்து, ஆட்சியில் இருந்த திமுக ஆதரித்தது, ஆட்சியை வந்து பறிகொடுத்த திமுகவும் அவர்களை ஆதரித்த ஒரு நிலை தான் இருந்தது.
ம்.
ஆனால் 1977 தேர்தலில் திமுகவுக்கு அவங்க வழக்கமான செய்முறையை செஞ்சுட்டாங்கிறது வேற விஷயம்.
ம். அப்ப அதானியை பாராட்டாதப்ப சசி தரூர் வந்து பாராட்டுறார். அது என்ன சொல்றாரு, அது அந்த ஒரு சின்ன எபிசோட், ராமர் கோயில் இடிச்சதை வந்து ஒரு சின்ன எபிசோட வச்சு அவரோட இதை நம்ம வந்து குறைத்து மதிப்பிடக்கூடாது அப்படிங்கிறார்.
ம். ம்.
அவர் இன்னமும் காங்கிரஸ்ல தான் இருக்காரு இல்லையா?
ம். ம்.
இங்க திருச்சி வேலுசாமின்னு ஒருத்தன் இருக்கான், இருக்காருன்னா சொல்ல தேவையில்ல, இருக்கான்.
ம். ம். இருக்கான்னே சொல்லலாம். ம்.
ஏன்னா அவனால அவனுக்கே பிரயோஜனம் கிடையாது.
ம்.
அவனை மாதிரியான ஆட்களை காங்கிரஸ்ல வச்சுக்கிட்டு நீ வந்து
ம். ம்ஹும். அதாவது ராஜீவ்காந்தி கொலையில வந்து நமக்கு வந்து இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு கட்சிகளுக்கு பல்வேறு விதமான கருத்துக்கள் உண்டு.
ம்.
ஆனால் அந்த கொலையை வந்து கிட்டத்தட்ட ஆதரித்து பேசக்கூடிய ஒரு ஆளாக இருக்கிறாப்புல. ஆனால் காங்கிரஸில் எப்படி அப்படி ஒரு ஆள் இருக்க முடியும்?
ம். ம்.
ராஜீவ்காந்தியை கொன்றவர்களை இன்னமும் ஆதரிக்கக்கூடிய ஒரு ஆள் காங்கிரஸில் இருந்து கொண்டு காங்கிரஸ் குட்டிச்சவராக போகணும்னு சொல்லிட்டு கூட்டணி தர்மத்துக்கு எதிராக தொலைக்காட்சி விவாதங்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்காப்புல.
ம்.
அதை பற்றி காங்கிரஸ்ல இருந்து எந்த விதமான ஒரு இதுவுமே கிடையாது. அது எந்த ஒரு தெளிவையும் அவர்கள் வந்து ஏற்படுத்தவில்லை.
ம்.
இதுதான் என்ன ஆகும்னா, உங்களுக்கு இங்கே மாநில கூட்டணியுடைய தலைமையாக இருக்கக்கூடிய திமுக உங்களை வந்து எதுவுமே கிரிட்டிசைஸ் பண்ணாம அமைதியாக போய் கொண்டு இருக்கிறதுனால கூட களத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்களிடையே ஒரு குழப்பத்தை இது வந்து ஏற்படுத்தும்.
ம். இப்ப
என்ன இவன் காங்கிரஸ்காரன் தானே, நம்ம கூட்டணியில் தானே இருக்கிறான், நம்மளை ஏன் திட்டி பேசுறான் அப்படின்னு ஒரு திமுக காரன் நினைக்கிறது திமுகவுக்கு பிரச்சனை கிடையாது, காங்கிரஸுக்கு பிரச்சனை.
ம். இந்த எஸ்ஐஆர் இது தொடர்பாக எல்லா மாவட்டங்கள்லையும் 2 நாள் முன்னாடி திமுக போராடுச்சு, செவ்வாய்க்கிழமை நினைக்கிறேன் இல்லையா?
ம். ம்.
அதுல வந்து காங்கிரஸ் வந்து கன்னியாகுமரியில வந்து போராடவே இல்லை, அந்த எம்எல்ஏ வரல. கேட்டா ராகுல் காந்தி படம் சின்னதா இருக்கு, காமராஜர் படம் சின்னதா இருக்கு.
ம். ஒரு பேனர் வைக்க வக்கில்லையா உனக்கு காங்கிரஸ் சார்பா?
ஆ.
திமுக சார்பாக வைக்கப்படக்கூடிய பேனர்ல அவங்க தலைவர்களோட படத்தை தான் பெருசா போடுவாங்க. கூட்டணி கட்சி தலைவர்கள்ங்கிற அடிப்படையில் அன்னை சோனியா படத்தையும் ராகுல் காந்தி படத்தையும் அவங்க என்ன அளவில் போடணுமோ அந்த அளவில் போடுவாங்க.
ம்.
காங்கிரஸ்காரன் ஒரு பேனர் வையி, அதுல ராஜீவ்காந்தி படத்தை பெருசா வையி, திமுக தலைவர் கூட்டணி கட்சி தலைவர்களோட படத்தெல்லாம் சின்னதா வையி, அதை வந்து அவங்க புரிஞ்சுப்பாங்க.
ம். ம்.
அவங்க கட்சி பேனர்ல நம்ம படம் சின்னதா இருக்கும், நம்ம கட்சி பேனர்ல அவங்க படம் சின்னதா இருக்கும். இதெல்லாம் வந்து வழக்கமான நடைமுறை தானே.
இல்ல, இந்த காங்கிரஸ்லயே செய்தி தொடர்பாக பேசுறவங்க நிறைய பேர் எஃபிஷியண்டா இருக்காங்க.
ம்.
எஸ்ஐஆர் பத்தி இப்போ சிஎம் ஸ்பீச்சை பீகார்ல ஒருத்தர் டிரான்ஸ்லேட் பண்ணார்ல, அவர் ரொம்ப பாயிண்ட்ஃபுல்லா பேசுறாரு.
ம். ம்.
அப்புறம் இன்னொரு மேடம் யாரோ ஒருத்தவங்க லக்ஷ்மின்னு இருக்காங்க. மற்றவங்க எல்லாருமே காசிப்ஸ் பேசிட்டு இருக்காங்க.
ம். ம்.
இந்த வேலுச்சாமியா இருக்கட்டும், மற்றவர்களா இருக்கட்டும், அவங்களுக்கு எஸ்ஐஆர் பத்தி ஒரு
அண்ணாமலை மாதிரி வார் ரூம் போட்டு செயல்பட்டு கொண்டு இருக்கிறவர்கள், இதெல்லாம் என்ன தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களா?
ம்.
இதெல்லாம் தெரியாத எங்களுக்கே தெரியுது.
அப்படின்றப்ப மேல தெரியும்.
உங்க கூட்டணி கட்சி ஆட்சியில இருக்கு, அவங்க கிட்ட வந்து உளவுத்துறை பொறுப்பு இருக்கு, இதெல்லாம் அவங்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா?
அடுத்ததா இந்த எஸ்ஐஆருக்கு வருவோம் லக்கி. எனக்கு இப்போ வரையும் எங்க அப்பாவோட இதை எடுக்க முடியல. 2002 எஸ்ஐஆர் ரோல்ல 3 நாளா நம்ம சிரமப்பட்டோம்.
ம். ம்.
நான் என்ன சொல்றேன், ஒரு 12ஆம் கிளாஸ் படிச்ச பையன் எஸ்கியூஎல் தெரியும்.
ம்.
எஸ்கியூஎல்ங்கிறது டேட்டா பேஸ் எப்படி ஹேண்டில் பண்றோன்ற ஒரு குவெரி.
ம். ஓகே.
அது பண்ண தெரிஞ்சவனே இதெல்லாம் இவங்க பண்ற கூத்தெல்லாம் பார்த்தா காரி துப்புவான்.
ம்.
ஒன்றும் இல்லை, அந்த எப்பிக் நம்பருங்கிறது பிரைமரியா இருக்கணும். அது பேர் பிரைமரிக்குன்பாங்க. அது வந்து யூனிக்காக இருக்கணும், எப்பயுமே ஒன்றா இருக்கணும்.
ம். ம்.
நீங்கள் 4 தடவை அட்ரஸ் மாற்றினாலும் அந்த நம்பர் மாறக்கூடாது.
ம்.
எப்போ உங்களுக்கு ஓட்டுரிமை வந்ததுலேருந்து 2002ல எடுத்து 2005ல ஒரு ரோல் வருதுல்ல, அதில் ஒரு எப்பிக் நம்பரா.
ம். ம். அது டிஎன்எம்எஸ்ங்கிற மாதிரி ஏதோ வந்திருக்கும். அப்புறம் டிஐயூன்னு மாறி இருக்கு. இப்போ இது எபிக் நம்பர்லாம் பார்த்தீங்கன்னா ஏதோ கணக்கில் வருது.
இப்போ ஒய்இசட்னு வருது, ஒய்இசட்னு வருது.
ம்.
இப்போ இந்த நம்பர் போட்டாலும் பழைய உள்ள அந்த சீரியல் நம்பரும் பார்ட் நம்பரும் வரணுமா வரலையா?
ம்.
வரணுமா?
வராது வராது. அதனால தான் என்ன பண்ணியிருக்காங்க, 2 நாளாக பார்த்தீங்கன்னா எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்லேயே எபிக் நம்பர் போட்டு உங்களால் சர்ச் பண்ண முடியாது.
ஆ ஆ அப்புறம் என்ன எஸ்ஐஆர்னு கேட்பானா மாட்டேனா?
அந்த ஆப்ஷனை தூக்கி இருக்கிறாங்க. நிச்சயமாக கேட்க வேண்டிய விஷயம்தான் இது.
ஆ
ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய ஒரு விஷயம்.
ம் ம்
ஆதார் கார்டை எப்படி கொடுத்தீங்க எல்லாருக்கும்? இந்தியர்களுக்கு ஆதார் கார்டை எந்த அடிப்படையில் வழங்கினீர்கள்?
ஸ்கூல்ல கேம்ப் போட்டீங்க, ஃபோட்டோ எடுத்தீங்க, ரேகையெல்லாம் வச்சு.
ம். ம். நான் இந்தியன் ஒத்துக்கிட்டு தானே எனக்கு ஆதார் கார்டு கொடுத்துருக்கேன்.
ஆ
அது ஒரு யூனிக் ஐடென்டிஃபிகேஷன் நம்பர் தானே. அந்த நம்பர்ல வேற ஒருத்தனும் இருக்க மாட்டான்ல.
ஆ ஆ ஆ
என்னுடைய கருவிழியை கூட நீங்க பதிவு பண்ணி வச்சிருக்க, என்னுடைய விரல் ரேகையை பதிவு பண்ணி வச்சிருக்க.
கை.
வேற எங்கேயாவது நான் ஏதாவது குற்ற செயல ஈடுபட்டுனா கூட ஆதாரை வச்சுதான் என்ன நீ வந்து கண்டுபிடிக்க போற.
ம் ம்
அந்த அளவுக்கு ஆதாருங்கிறத ஒரு ஃபுல் ப்ரூஃபா நீ வந்து உருவாக்கிட்டல.
அந்த ஆதார்ல ஒரே நம்பர் தான்.
ம்.
நான் திருச்சியில எடுத்தேன், இப்போ நான் சென்னை அட்ரஸ்ல இருக்கேன், எனக்கு அதே நம்பர் தான் இருக்கு.
ம். ம். ம்.
அந்த நம்பரை போட்டா லேட்டஸ்டா எங்க இருக்கேன்றது.
நான் இந்தியன் என்பதற்கு ஆதாரை அடையாளமா கொடுத்துட்டியா இல்லையா?
ம் ம்
எனக்கு 18 வயசு நிரம்பிடுச்சுங்கிறது ஆதார் மூலமா உனக்கு தெரியுமா இல்லையா?
ம்
18 வயசு நிரம்பியவனுக்கு வாக்குரிமை கொடுக்கணுமா இல்லையா?
ம் அவன் எங்க இருக்கான்னு அட்ரஸ்ல தெரியும்ல.
ம்.
அந்த ஆதார்ல
ஆதார் கார்டுல என்னுடைய ஜாதகமே இருக்குல்ல உங்ககிட்ட.
இவங்க கொடுக்குற எனுமரேஷன் ஃபார்ம்ல என் அட்ரஸ் இருக்கு.
ம். எனக்கு என்னன்னா வாக்காளர் அடையாள அட்டையே இன்னைக்கு வந்து தேவையில்லாத ஆணின்னு நான் சொல்லுவேன்.
ஆ
ஆதார் அட்டை இருக்குது இல்லையா? ஆதார் அட்டையை வச்சுட்டு வாக்களிக்கிறதுக்கு உரிமையை கொடு.
ஏங்க எனக்கு
அதுல 18 வயசு எனக்கு நிரம்பிடுச்சுன்னா என்னால் ஓட்டு போட முடியும் இல்லையா? அதுக்கு எதுக்கு இன்னொரு ஒரு அடையாள அட்டை? ஒரு கம்பெனியில் நீங்கள் வேலை செய்கிறீங்க, நீங்கள் கம்பெனிக்கு உள்ளே வர்றதுக்கு ஒரு அடையாள அட்டை, நீங்கள் உங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே போகிறதுக்கு ஒரு அடையாள அட்டை, நீங்கள் பாத்ரூமுக்கு போகிறதுக்கு ஒரு அடையாள அட்டைன்னு 3 அடையாள அட்டை கொடுத்தா அது குழப்பத்தை விளைவிக்குமா விளைவிக்காதா?
2011ல எனக்கே ஒரு எபிக் நம்பர் எலெக்ஷன் ஓட்டர் ஐடியில, இப்போ ஒரு எபிக் நம்பர் அட்ரஸ் மாத்தணும்.
ம். ம். ம்.
இது என்ன சிஸ்டம் புரியலையே.
ம். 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 இதில் என்ன கேட்குறானுங்கன்னா, 2005 வாக்காளர் பட்டியலில் உங்கள் பெயர் வரிசை எண், பாகம் வரிசை எண், எந்த ஸ்கூலில் ஓட்டு போட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம் பார்ட் நம்பர், சீரியல் நம்பர். ஆ ம்
இவங்களுக்கு உண்மையிலே எலெக்ஷன் கமிஷனுக்கு இவங்க தான் எலெக்ஷன் நடத்துகிறாங்களான்னு எனக்கு டவுட்டாக இருக்கு. எனக்கு ஒரு பாகத்தில் ஏகப்பட்ட ஸ்கூலில் வந்து எலெக்ஷன் நடக்குது.
ம்.
59, 59A, 59Bன்னு சொல்லிட்டு 1200 வாக்காளர்கள் இருக்கிறதுக்கு ஒரு பூத்து நீ வந்து இது பண்ணுற. ஒரு பாகத்தில் 10,000 வாக்காளர்கள் இருந்தாங்கன்னா நீ வந்து 7-8 பூத்து போடுற. நீ ஒரே ஸ்கூல்லேயே 4-5 பூத்து போடுற. போய் பார்த்தோம்னா அவ்வளவு குழப்பமாக இருக்குது. எந்த அளவுக்கு குழப்பமாக இந்த விஷயத்தை வைக்க முடியும் அப்படிங்கிற இது மேக்சிமம் இப்படிதான் குழப்ப முடியுங்கிற இதை பண்ணி வச்சிருக்கிறாங்க.
சரி லக்கி, நான் உங்க இதுக்கு அவங்க இதுக்கே போறேன்.
ம்
ஏன் எபிக் நம்பர் நீ கேட்குற, நான் போட்டேன்.
ம்
எங்க அப்பாவோட எபிக் நம்பரும் கேட்குற, இப்போ உள்ளதை போட்டேன். அதை வச்சு நீ ஏன் இந்த serial number part number fill பண்ண வேண்டியதானே?
ம் ம் அவங்க என்ன சொல்கிறானுங்க, இதெல்லாம் நீங்கள் ஃபில் பண்ணி கொடுங்க, உங்கள் பேர் வரலன்னு வச்சிங்களேன் மறுபடியும் ஒரு முறை அப்ளை பண்ணுங்க, உங்ககிட்ட இருக்கக்கூடிய டாக்குமெண்ட் எல்லாம் காமிங்க, உங்கள் ஓட்டு போயிடவே போயிடாது.
2005 ரோல்ல நான் 2000. ம். ம். ம்.
அவன் அவன் ஆஃபீஸில் லீவை போட்டு இதை போட்டு இதுக்காக வந்து அலைஞ்சிட்டு உக்காந்துட்டு இருப்பானா?
இல்ல, இப்போ ஒரு பெரிய பிரச்சனை இருக்கு உங்களுக்கு, எப்படின்னு எனக்கு தெரியல.
வாக்காளர்களை வாக்குச்சாவடிக்கு கொண்டு வர்றதே பெரும் பாடாக இருக்கிறது. தேர்தல் கமிஷன் அந்த நேரத்தில் அவேர்னஸ் ப்ரோக்ராம் அது இதுன்னு நடத்திட்டு இருக்காங்க.
ம்.
கட்சிகள் வந்து அவங்களுடைய வாக்காளர்களை வாக்குச்சாவடி கொண்டு வரதுக்குள்ள தாவு தீர்ந்துக்கிட்டு இருக்குது.
ம்.
இந்த இது இருக்கிறப்ப நீ வந்து இவ்வளவு தடைகளை நீயே வந்து ஸ்பீட் பிரேக்கர் மாதிரி போட்டுருந்தா என்ன அர்த்தம்?
ஆன்லைன்ல ஃபில் பண்ணலான்னா ஆன்லைன்ல இந்த எபிக்ல இருக்கிற நம்ம பேரும் ஆதார்ல இருக்க பேரும் ஒன்னா இருக்கும். எங்க எந்த காலத்துல யாருக்கு உரிமை?
எவ்வளவோ பேர் பிஎஃப்ல லோன் எடுத்திருப்பீங்க, எவ்வளவோ பேர் பிஎஃப் செட்டில்மெண்ட்டுக்காக அப்ளை பண்ணியிருப்பீங்க. அப்போல்லாம் உங்களுக்கு வந்து பிரச்சனை வந்துருக்கு. நிறைய பேர் 40% பேருக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது.
ஆமா லக்கி, இப்போ
ஆதாரில் முன்னாடி இனிஷியல் போட்டிருந்தா பின்னாடி இனிஷியல் போட்டிருக்கா, இதெல்லாம் ஒரு பிரச்சனையா இருக்கு. புள்ளி இருக்கா, பேருக்குள்ள ஸ்பேஸ் இருக்கா, இதெல்லாம் பார்த்தா மேட்ச் பண்ணுது.
விக்னேஷ் எங்க அப்பா பேரு 2 பேர் வருது.
ம்
அதுல சில இடத்துல எங்க அப்பா பேரு சேர்ந்து வருது, விஜயானந்த்ன்றது சேர்ந்தே வருது.
ம்
சில இடத்துல பிரிஞ்சு வருது. பிளானை நான் இதுக்கோசரம் மாத்தினேன்.
ம் ம்
இதுல ஓட்டர் ஐடியில பார்த்தா என் பேர் மட்டும்தான் இருக்கு, ரெண்டும் மேட்ச் ஆகல.
ம் ம் இல்லை, இந்த மாதிரி பிரச்சனை வந்து இந்தியாவில் வந்து இது மாதிரி பிரச்சனை நிறைய இருக்கும். நம்ம தமிழ்நாட்டில் வந்து இனிஷியல் போட்டுக்கிறோம், அப்பாவோட பேரை இனிஷியல் போட்டுக்கிறோம்.
ஆ ஆ
நமக்கு முன்னாடி நம்ம தாத்தா காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா ஊர் பேரையும் சேர்த்து இனிஷியல் போடக்கூடிய ஒரு வழக்கமாக இருந்திருக்கு.
ஆமா. ம்.
ஆந்திராவில் பார்த்தீங்கன்னா இன்டி பேருன்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு வந்து அப்பா பேரை இனிஷியலாக போடாமல் அவங்க வீட்டோட பேரை வந்து போடுறாங்க.
குடும்ப பேரு. ம்.
கேரளாவில் ஒரு சிஸ்டம் இருக்குது, கர்நாடகாவில் ஒரு சிஸ்டம் இருக்குது. வடநாட்டுக்கு போனோம்னா ஃபுல்லாக வந்து ஜாதி பேரை போட்டுக்கிறானுங்க.
ம்.
இந்த மாதிரி இந்தியாவில் வந்து இந்த இனிஷியல்ங்கிறது வெவ்வேறு சிஸ்டமாக இருக்கிறது. இது எல்லாத்துக்கும் சேர்த்த மாதிரியான ஒரு சிஸ்டத்தை வந்து நீங்கள் கொண்டு வந்திருக்கணும். அப்படி இல்லாமல் வட இந்தியர்கள் ஏற்ற மாதிரி அவங்களுடைய பேர், அவங்களுடைய சர்நேம், சர்நேம்னா என்ன, சாதி, அந்த சிஸ்டம் தமிழ்நாட்டுக்குள்ளேயே நீ வந்து கொண்டு வந்தேன்னா இந்த மாதிரி குழப்பங்கள் வரதான் செய்யும்.
பாதி நேரம் அந்த சைட்டு டவுனா இருக்கு. முந்தா நாள் நம்ம ட்ரை பண்ணோம், நேத்தெல்லாம் பார்க்குறேன் டைம் அவுட்டே ஆயிடுச்சு. நமக்கே இவ்வளோ சிரமமா இருக்கு. நமக்கு என்ன கம்ப்யூட்டர் ஓரளவு யூஸ் பண்ற அறிவு உள்ளவங்களுக்கே இவ்வளோ சிரமமா இருக்கே, ஊர்ல உள்ளவங்க என்ன எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. நான் என்ன
பர்த் சர்டிஃபிகேட்டை ஒரு ஆதாரமாக காமின்னு சொல்கிற.
ஆ.
20 வருஷத்துக்கு முன்னாடி பர்த் சர்டிஃபிகேட் வாங்கினவங்க பர்த் சர்டிஃபிகேட்டில் வந்து பேர் இருக்குமா?
ம். ம்.
மேல் சைல்டுன்னு மட்டும்தான் இருக்கும், பேர் பிளாங்கா இருக்கும்.
ம். ம்.
பேரு நம்ம ஆட்கள் தெரியும். 10 வயசு பையனை கூட கொண்டு வந்து edapadi கிட்ட பேர் வச்சு குடியா அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய ஒரு ஊர்ல நம்ம உட்காந்துக்கிட்டு இருக்கோம்.
ம். ம்.
பர்த் சர்டிஃபிகேட் எடுத்துட்டு வா அப்படின்னு, பர்த் சர்டிஃபிகேட்ல வந்து இப்போ டேட் ஆஃப் பர்த் மட்டும்தான் இருக்கும், பேர் இருக்காது.
ம்.
அது எப்படி ஒரு ஆதாரமா எடுத்துப்ப?
இல்ல எங்க இப்ப நான் எனக்கு என்னன்னா, எனக்கு என்ன என்ன என்னால தாங்க முடியாத வருத்தம் என்னன்னா, நான் வந்து சிரமப்படுவேன் போய் அலையிறதுக்கு இது பண்றது.
ம்.
எங்க அப்பாவை போய் இப்ப வந்து நீ நான் எனக்கு ஓட்டு வேணும்னா எங்க அப்பா நீ போய் பாஸ்போர்ட் எடு, நீ வந்து அதை குடு இதை குடுன்னா ஊர்ல இருக்கவங்க கடுப்பாவங்களா மாட்டாங்களா?
ம். ம். இதுல என்னன்னா, பாஸ்போர்ட் இருந்தா எந்த பிரச்சனையும் இல்லை, காமிச்சாலே போதும், நாங்க டிக் பண்ணிக்கிறோம்.
ம்.
இது என்ன மனநிலை?
பாஸ்போர்ட்னா எனக்கு இருக்குங்க, எங்க அப்பா.
ஏங்க வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் பாஸ்போர்ட் வச்சிருப்பான். மற்றவங்களாம் எதுக்கு பாஸ்போர்ட் வச்சிருக்கணும்? மற்ற ஆதாரங்கள்லாம் வந்து இவங்க வந்து ரொம்ப இதுக்குள்ள ஒரு தீண்டாமை மாதிரி இருக்கு இது பார்க்கறதுக்கு.
ம்.
மற்ற ஆதாரங்கள்லாம் எடுத்துட்டு போய் கொடுத்தோம்னா அதை வந்து அவங்க பெருசாக பொருட்படுத்துறதில்ல, இந்த பிரச்சனை இருக்கு அந்த பிரச்சனை இருக்குன்றாங்க. ஆனால் ஒருத்தன் வந்து பாஸ்போர்ட் எடுத்துட்டு வந்து காமிச்சு விட்டான்னா உடனே ஓகே பண்றாங்க.
என்ஆர்இ வந்து ஒரு விஷயம் சொன்னார், நம்ம ஏற்கனவே பேச நான் சொன்னேன்னா ஞாபகம் இல்லை.
ம். ம். ம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, நீதி கட்சியா இருக்கட்டும், பெரியாரா இருக்கட்டும், அண்ணா கலைஞரா இருக்கட்டும், எல்லாரும் பார்ப்பனர் அல்லாதவர்கள் அதிகாரத்திற்கு வர வேண்டும்னு போராடினாங்க இல்லையா?
ம். ம். ம்.
சூத்திரர்களும்
ம். ஒடுக்கப்பட்டவர்களும்
ஒடுக்கப்பட்டவர்களும் பெண்களும் எல்லாரும் வந்து வாக்குரிமை வேணும் அப்படின்னு, எல்லாரும் வந்து அதிகாரத்துக்கு வரணும் அப்படின்னு.
ம்.
பெண்களுக்கு வாக்குரிமை கொடுத்ததே நீதி கட்சி தான்.
நீதி கட்சி தான்.
அப்படி இருக்கிறப்போ
பல ஐரோப்பிய நாடுகளே அப்போ வந்து பெண்களுக்கு வாக்குரிமை கிடையாது அந்த காலகட்டத்தில்.
அப்படி இருக்கிறப்போ உனக்கு நான் நினைச்சாதான் ஓட்டே போட முடியும், நீ அதிகாரத்துக்கு ஆசைப்படுறியான்ற மாதிரி இருக்கு இந்த எஸ்ஐஆர் ப்ராசஸ்.
ம்.
சிம்பிளா சொல்றேன், ஒரு எப்பிக் நம்பரை போட்டா அது 2002ல என்ன பார்ட் நம்பர் சீரியல் நம்பர்ன்றதை காட்டு.
ம். ம். என்கிட்ட வந்து கேட்காத, 20 வருஷத்துக்கு முன்னாடி எந்த பூத்தில் ஓட்டு போட்ட, யாருக்கு ஓட்டு போட்டெல்லாம் வந்து கேட்காத, அவ்வளோதான் சொல்ல முடியும்.
ம். ம். நீ என்னைய கேட்ட பரவாயில்ல
நான் நினைச்சா ஓட்டு போடுவேன், நினைக்கலாம் ஓட்டு போடாம விட்டுருவேன், அது ஏன் இஷ்டம்.
இல்லை. எனக்கு என்னன்னா, எனக்கு ஞாபகம் இருக்கு 2011ல எங்க ஓட்டு போட்டேன், 11ல 14 16ல எங்க ஓட்டு போட்டேன், எங்க அப்பா ஓட்டு போட்டதை நான்.
ம். ம். இவங்க கேட்கறது என்னன்னா, 2002ல இங்கே தொடங்கப்பட்டது, கிராமப்புறங்களில் நடந்தது.
ம்.
2005ல நகர்ப்புறங்களில் வந்து ரொம்ப குறுகிய காலத்தில் முடிச்சிட்டாங்க. அதன் அடிப்படையில் 2005ல ஒரு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டது. ஸோ 2006 தேர்தலில் நீங்கள் எங்கே வாக்களிச்சிங்க, அல்லது உங்கள் அப்பா எங்கே வாக்களிச்சாரு, எந்த பூத்தில் வாக்களிச்சாரு, அவருடைய வாக்காளர் வரிசை எண் என்ன, அவருடைய பாகம் என்ன, தொகுதி ஞாபகம் வச்சுக்கணும்.
ம். ம்.
தொகுதிக்கு ஒரு நம்பர் இருக்கு.
ம்.
இப்போ என்னுடைய தொகுதி வந்து இன்னைக்கு சோழிங்கநல்லூர், ஆனால் 2006ல நான் ஓட்டு போட்டது வந்து தாம்பரம் தொகுதி.
ம். ம்.
புரியுதுங்களா?
ம்.
ஓரளவுக்கு கொஞ்சம் நெஞ்சம் அரசியல் விழிப்புணர்வு இருக்கிறதுனால எனக்கு இந்த வித்தியாசங்கள் தெரியும். இந்த வித்தியாசம் தெரியாத ஒரு பாமரர் இன்னமும் தாம்பரம்னு ஒரு தொகுதி இருக்கு, சோழிங்கநல்லூர்னு புது தொகுதி வந்திருக்கிறதோ அவருக்கு இப்போ தெரியாது. அவர் வந்து தாம்பரம் தொகுதியில் போய் அவருடைய பேரை வந்து தேடணும் அப்படின்னு நினைக்க மாட்டார். போன வாட்டி நான் சோழிங்கநல்லூர்ல தானே ஓட்டு போட்டேன் அப்படின்னு இங்கே உட்காந்து தேடிட்டு உட்காந்துட்டு இருப்பார். சோழிங்கநல்லூர்னு 20 வருஷம் முன்னாடி ஒரு தொகுதியே கிடையாது அப்படின்னு அவர் பயந்துருவார்.
இல்ல, இப்ப நமக்கு வந்து ஓட்டு மிஸ் ஆகக்கூடாதுன்ற ஒரு பயம் இருக்கு, பதட்டம் இருக்குல்ல, அது எத்தனை பேருக்கு இருக்கும்?
இது இருக்கு. ம்.
நம்ம வந்து இத்தனை வருஷமா பாலிடிக்ஸ் பேசுகிறோம், அப்பப்போ போய் ஃபீல்டுலேயும் பார்க்குறோம், என்ன நடக்குதுன்றதை பார்க்குறோம். நம்ம ஓட்டு மிஸ் ஆகக்கூடாதுன்ற ஒரு இது எத்தனை பேர்?
வீடு இல்லாதவர்களுக்கு கூட ஓட்டுரிமை உண்டு.
ம். ம்.
அந்த ஓட்டுரிமையை கொடுக்கறதுக்கு தான் நான் பாடுபட்டு இருக்கேன்னு தலைமை தேர்தல் கமிஷன் பேசுறாரு. இப்போ எல்லாரையும் நீ சேர்த்தே ஆகணும்னா ஓட்டு போடுறதுல வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லாத ஆட்கள்லாம் இருக்காங்க.
ம். ம்.
அவங்களெல்லாம் அப்படியே கைட்டி விட்டுலான்னு முடிவு பண்ணிட்டியா?
ம்.
இல்லைன்னா எல்லாருக்கும் வந்து ஓட்டர் லிஸ்ட்ல வந்து உன் பேரை சேர்த்தா 1000 ரூபாய் கொடுப்பேன்னு சொல்லு.
ம்.
எல்லாரும் கரெக்டாக தேடி கீடி எடுத்துட்டு வந்து அவங்களுடைய மொத்த ஜாதகத்தை, அவங்க தாத்தா என்ன, அவங்க முப்பாட்டன், அவங்க பரம்பரையில் அவங்க ஓட்டு போட்ட அந்த வாக்காளர் அடையாள அட்டை எண் எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்து அவங்க வந்து நிற்பாங்க.
இல்ல பயங்கர.
அப்படி இல்லைன்னா சும்மா வந்து இப்போ ஓட்டு போடுறதுனால எனக்கு என்ன பிரயோஜனம் நினைக்கக்கூடியவர்கள் நாட்டில் பெரும்பாலானவர்கள் இருக்கிறார்கள்.
ம்.
சென்னை போன்ற நகரங்கள்லேயே வந்து 60% வாக்குப்பதிவுங்கிறதுக்கே நம்ம வந்து தலைகீழாக நின்று தண்ணி குடிக்க வேண்டியிருக்குது. இப்படிப்பட்ட ஒரு சூழலில் இது மாதிரியான ஹேர்டில்ஸ் இருந்துச்சுன்னா ஏன் வந்து அவங்க வந்து மற்ற டாக்குமெண்ட்டுகளுக்காக வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸுக்காக வந்து அலைன்னு அலைஞ்சு வாங்குறாங்கன்னா அந்த டாக்குமெண்ட்டுகளால் அவர்களுக்கு ஏதோ பிரயோஜனம் இருக்கிறது. இந்த டாக்குமெண்டால் ஒரு வாக்காளர் அடையாள அட்டை வச்சிருக்கிறதுனால, வாக்காளர் பட்டியலில் என் பெயர் இருக்கிறதுனால எனக்கு இருக்கக்கூடிய ஒரே உரிமை வாக்கு செலுத்தக்கூடிய ஒரு உரிமை தான்.
ம்.
அது வேணான்னு நினைக்கிறவர்கள் மெஜாரிட்டியாக இருக்கக்கூடிய ஒரு நாட்டில் நாம் இருக்கிறோம். இது வந்து என்னன்னா ஒரு ஃபேரான ஒரு எலெக்ஷன் நடத்தணும்னா எல்லாரையும் வாக்களிக்க வைக்கணும். ஆனால் வாக்களிக்க வருகிறவர்களை கூட உன் பேர் லிஸ்ட்டில் இல்லைப்பா, உன் பேரை தூக்கிட்டோம்ப்பா, நீ இந்தியன்னு சொல்லிட்டு ப்ரூவ் பண்ணிட்டு வந்து வாக்காளர் எண் வாங்கிக்கோ அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து என்ன சொல்றதுனே தெரியல.
இல்ல ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் விளையாட்டுக்கு சொல்லல.
ம்
எனக்கு உண்மையிலே இப்போ வரையும் எங்க அப்பாவோடது எடுக்க முடியல.
ம்
இல்லையா? இப்ப திருமா வேற இந்த SIR போராட்டத்தப்ப சொல்லியிருக்காரு, உங்கள் பேர் இதில் இல்லை என்றால் நீங்கள் அகதி முகாம்களில் அடைக்கப்படுவீர்கள் அப்படின்னு.
ம் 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 உண்மையாக கூட இருக்கலாம்.
உண்மையா கூட இருக்கலாம்.
BJP என்ன வேணும்னாலும் செய்யுங்க, என்ன வேணும்னாலும் BJP செய்யும்.
ஏன்னா இது தமிழ்நாடு.
தமிழ்நாட்டில் இருக்கிறவன் நாசமாக போகிறதுக்கு என்னென்ன வேலைகளை செய்யணுமோ அத்தனை வேலைகளும் செய்வதற்கு BJP ரெடியாக இருக்கிறாங்க. அது நிர்மலா சீதாராமன் மூலமாக செய்வார்கள், ஜெய்சங்கர் மூலமாக செய்வார்கள்.
ம்.
கேட்டால் அவங்களும் தமிழர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதாக காமிப்பாங்க.
ம்.
அந்த அம்மா வந்து வெக்கமே இல்லாமல் கோயம்புத்தூருக்கு வந்து ஒவ்வொரு கடையாக போயிட்டு GST வரி குறைப்பால் எல்லா பொருளும் விலை குறைஞ்சிடுச்சு இல்லை, எல்லாரும் நிறைய சேல்ஸ் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்குல்ல, எல்லாரும் வந்து மோடிஜியை பாராட்டுறாங்க இல்லைன்னு சொல்லிட்டு வெக்கமே இல்லாமல் போய் கேட்குறாங்க.
ம். 180.
ஒரே ஒரு ஆள் வந்து ப்ரூவ் பண்ணட்டும், தீபாவளிக்கு முன்னாடி என்னுடைய மளிகை லிஸ்ட்டு இவ்வளவு, GST 2.0 வந்ததுக்கு பிறகு என்னுடைய மளிகை செலவு இவ்வளவு குறைஞ்சிருக்குன்னு ஒரே ஒரு ஆள் தமிழ்நாட்டில் ப்ரூவ் பண்ணட்டும்.
ம்.
ஏன் வானதி சீனிவாசனே ப்ரூவ் பண்ணட்டுமே?
ம்.
இவங்க போனாங்கல்ல, ஒரு ஹோட்டலுக்கு போனாங்கல்ல, அந்த ஹோட்டலில் தோசை விலை குறைஞ்சிருக்கா?
ம்.
யாராவது வந்து நீங்கள் வந்து ஹோட்டலில் போய் சாப்பிட்றீங்க, தோசை விலை குறைஞ்சிருக்கா, இட்லி விலை குறைஞ்சிருக்கா? அப்புறம் என்னங்க GST விலை குறைப்பு?
இங்க அன்பகம் ஆப்போசிட்ல ஆனந்தாஸ்ன்னு ஒரு ஹோட்டல் இருக்கு, பழைய ஹோட்டல்.
ம். ம்.
அங்க கீ ரோஸ்ட்டு, மசாலா தோசை எல்லாமே நல்லா இருக்கும்.
ம்.
அங்க முன்னாடி ஒரு கீ ரோஸ்ட்டும் ஒரு பூரியும் சாப்பிட்டா 195 ரூபா.
ம்.
இன்னைக்கு அது 210 ரூபா.
ம்.
187 ரூபா வித்துட்டு இருந்த பேராஷூட் என்ன இன்னைக்கு 220 ரூபா.
ம்.
இவ்வளவுதான் GST 2.0.
ம்.
மீண்டும் இன்னொரு பூமரில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.